உலகமெல்லாம் பேரும் புகழையும் பெற்று வரக்கூடிய,
ஆமா ஆமா, இந்த உலகமெங்கும் பேரையும் புகழையும் பெற்று வரக்கூடிய, ஆமோ ஆமையா, ஆமா, குலசைன்னு சொன்னா போதுமா, தெரியாத ஆளே இருக்காது பாத்துக்கோ.
ஆமா, குலசேகர பட்டணம். போதுமில்ல, கிடையாது.
திசைகள் நான்கு, ஆனா அதுலயும் எட்டு திசைகளும் பேர் வாங்கின பூமி இந்த குலசை.
சரி, குலசை யாரு?
யாரால? உள்ள எங்க அம்மா இருக்கா பாத்தியா?
என் தாயாகப்பட்ட முத்தார செல்வி.
ஆ, குலசையில குடிகொண்டு இருக்கிறாளே, பேசும் நல்ல தெய்வமாக இந்த உலகத்தை காக்கும் தாயாக குடிகொண்டு இருக்கிறாளே.
ஆமா, முத்தாரம்மாளுடைய ஆலயத்தில்
சரி, ஆ, என் தாயாகப்பட்ட முத்தாரம்மாளுடைய ஆலயத்திலே, சரி, ஆமா, என் தாயாகப்பட்ட முத்தார செல்வியோட பிறப்பு வளர்ப்புமா.
நாமல் பாடக்கூடிய கதையானது அம்மாளுடைய பிறப்பு வளர்ப்பு. ஆமா, பாடக்கூடிய கதைகளில் கதை குற்றம், பொருள் குற்றம், இசை குற்றம், மேளதாள குற்றங்கள், இப்படி எந்த விதமான குற்றங்குறைகள் இருந்திட்டாலும்,
சரி, ஆ, கதைகளில் சரி, ஆ, பொருள் குற்றம், சரி, ஆமா, மேலதாள குற்றங்கள் தாய். ஆ, எந்த விதமான குற்றங்குறைகள் இருந்திட்டாலும்,
கதையில் முன் சொல்லக்கூடிய வார்த்தை தவறி பின் சொன்னாலும், பின் சொல்லக்கூடிய வார்த்தை தவறி முன் சொன்னாலும், தாங்கள் பெற்ற குழந்தை ஒரு தவறு செய்தால் எப்படி அன்பாக ஆதரிப்பீர்களோ?
ஆ, பின் சொல்லிட்டாலும், ஆமோ ஆமையா, சரி, ஆமா, என் பிள்ளை தப்பே செய்யணும்னு சொல்லி எப்படி ஒத்த காலில் நின்று ஆதரிப்பீலோ, அதே போல கீழே இருக்க தாய்மாரும் சரி, நட்டமாணிக்க எங்க அண்ணன்மார்களும் சரி, அதே போல ஆதரிக்குமாறு.
ஆமா ஆமா, சரி, எங்கள் ஆறு பேரையும் ஆதரிக்கும்படி இரு கரங்குப்பி கேட்டுக்கொள்கிறோம்.
சரி, ஆமோ ஆமையா.
வந்த வந்ததோரு சபையோர்கள்
சபையோர்க்கெல்லாம் செய்தோ பெரியோர்க்கெல்லாம் பெரியோர்க்கெல்லாம்
நாங்கள் ஆறு பேரோ சரணமை கூடிருக்கும் பெரியோர்கள் இங்க கூடிருக்கும் எங்கள் குழுவின் சார்பில் சரணமை.
சரணம் செய்தோ.
ஏ கோடிரிக்கும் பெரியோர்கள், கோடிரிக்கும் பெரியோர்கள், குழுவின் சார்பில் சரணமையா.
ஏ
ஆ
சுவாமி கணபதியை என் கூறுவே ஐயா கனவிலையும் உனை மாறவே. சுவாமி குணபதியே அறுமுகனா,
அருமுகனா
ஐயா குணபதியே அறுமுகனா,
ஏ அருமுகனா உமை பாடே.
நானும் குஞ்சரமே உமைப்பான்.
ஏ குணபதி அருமுகனா,
ஆமையா,
குணபதி அருமுகனா, உச்சாரமே உன்னை பாடு.
ஏ
ஆ
தாய கல்லை மகளே சக்தி மல்லை மக மலை மகள் மலையரசனோட
மலை மகளே திருமகளே
கலைமகளே மாலை மகளே, ஏ கலையரசனோட திருமகளே.
மலை மகளே
ஆஹா,
தாயே கலைமகளே மலைமகளே மலையரசன் திருமகளே இன்னல்களை தீர்ப்பவளாம் இருக்கன்குடி மாரியம்மா ஏ குலசையாளும் முத்தாரம்மா சிறு குழந்தைக்கு நீ அருள் புரிவா.
மகளே மகளே தீர்ப்பவளே ஏ மாரியம்மா நீ அருள் புரிவாய் ஏ சுடலே ஐயா ஒளே சுடலே ஐயா
ஏ ஓட்டு கூலி சொடலையா அந்த ஓட்டு கூலி சாமி கதைக்கு வந்து அருள் புரிவா.
அருள் புரிவாய்.
ஏ வாட்டி கூலி சொடலேயா, வாட்டி கூலி சொடலேயா, கதைக்கு வந்து அருள்புரிவா.
போட் போட் போட்.
ஏ
ஆ
அம்மனோட கதைகள் பாட
கதைகள் பாட
அகில சரஸ்வதியே அருள் புரிவாய்.
அருள் புரிவாய்.
என் சக்தியோட கதைகள் பாட
கதைகள் பாட
சங்கரனே அருள் புரிவாய்.
அருள் புரிவாய்.
அம்மா முத்தாரம்மாள் கதைகள் பாட
கதைகள் பாட பாட
கதைகள் பா மூவாம்பிகை அருள் புரிவாய்.
அருள் புரிவாய்.
ஏ முத்தாரம்மா கதைகள் வாடே, கதைகள் வாடே, ஏ மோகாமியை அருள்புரிவாய், அருள் புரிவாய்.
கதைகள் பாட
ஏ ஆ
ஆதிவெள்ளி கைலாசத்தில் ஆண்டவன் தான் சிவபெருமாள் அம்மை உமா பார்வதியோ
கைலாசத்தே சிவபெருமா பார்வதியோ
தேவாதி தேவர்களாம்
தேவர்களோ
மூவாதி மூவர்களாம்
மூவர்களா
போட் போட்
அகஸ்தியராம் புள்ளசியர்
ரா
அகஸ்தியராம் புள்ளசியர் அழகு கல்லை கோட்டும் மாமுனி போட்
குலசியரா மாமுனியா.
அகஸ்தியர போலதியர,
ஆடே.
அகஸ்தியர போலதியர, கலைக்கோட்டு மாமுனிய. ஆ
அப்பேற்பட்ட ஆதிவெள்ளி என்னும் கைலாச பர்வதத்தில்
ஆதிவெள்ளி என்னும் கைலாய பர்வதத்திலே
ஆண்டவனாகிய சிவபெருமானும் அம்பிகை உமையவள் பார்வதா தேவியானவள்.
சரி ஆ பார்வதா தேவியானவளும் சரி,
ஆமா, முப்பத்து முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்கள் அகஸ்தியர் புலஸ்தியர் அழகு கலைக்கோட்டு மாமுனிகள்
ஆ தேவர்களும் சரி, ஆ புலஸ்தியரோடு ஆமா அழகு கலைக்கோட்டு மாமுனிகளோடு
இப்படி எல்லோரும் ஆதிவெள்ளி கைலையிலே கொலுவிருக்க ஆண்டவன் சிவபெருமான் பார்த்தார்.
சரி. ஆ என்ன செய்கிறார் அத்தா?
இந்த தேவர்களும் மூவர்களும் நாமை வணங்குவதினால
ஆமா நம்மளை வணங்குவது காரணத்தினால
நமக்கு அருளும் இல்லை பொருளும் இல்லை
ஓ இந்த தேவர்களும் மூவர்களும் நம்மை வணங்குவதனால நமக்கு அருளும் இல்லை பொருளும் இல்லைன்னு சொல்லி என்ன செய்கிறார் அம்மா?
என்று சொல்லி நம்மளை போல மானிட மனுக்களை படைத்தார்.
ஓ அதனால தான் நம்மளை போல மானிட மனுக்களை படைத்திருக்கிறாரு.
ஆமா, அதாவது ஆண்டவன் சிவனுடைய வடிவத்தில் தந்தைமார்களையும்,
ஆண்டவனே பகவானே. சரி ஆமா ஆமா, ஆண்களையும் பகவான் வடிவத்திலே.
ஆமா அம்மா பார்வதியின் வடிவத்தில் பெண்களையும் படைத்தார்.
சரி. ஆமா, பார்வதா தேவியின் வடிவத்தில் பெண்களையும் படைக்கிறார் அம்மா பகவான்.
ஆமா, படைத்தால் மட்டும் போதாதுமா?
சரி. படைச்சா மட்டும் போதுமா அம்மா?
படைத்த மனுக்களுக்கு பட்டினி இல்லாமல் படியளக்கணும்.
ஆமோ ஆமையா, படைத்ததொரு ஜீவன்களுக்கு பட்டினியே இல்லாமல் படி இழக்கணும்.
ஆமா, பிள்ளைய பெத்தா போதுமா?
பெத்தால் மட்டும் போதுமா தாய்? பிள்ளைய பேணி வளர்க்க தெரியணுமா?
வளர்க்க தெரியணும்.
கண்டிப்பா தெரியணும் தாய்.
ஆமா, அதை போல் படைத்த மனுக்களுக்கு பட்டினி இல்லாமல் படியளக்க வேணும் என்று
சரி. ஆ, படி இழக்க வேணும் என்று சொல்லி
பார்வதாதேவி எப்படி படி எடுத்து கொடுக்கிறாளானால்,
ஆ எப்படி எப்படி அம்மா படி எடுத்து கொடுக்கிறாள்?
அவனாளி நல்ல திண்ணை எடுத்து நாதனோட கையில் கொடுத்தாள்.
ஏனாளி நல்லதினை எடுத்தே நாதனோட கையில் கொடுத்தார்.
உரிய நல்ல திண்ணை எடுத்து உடையவனார் கையில் கொடுத்தான்.
ஆ ஏ உரிய நல்லதினை எடுத்தே உரியவனின் கையில் கொடுத்தார்.
அவன் மறக்கா நல்ல திணையடு போட் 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 மறக்கா நல்ல திணையெடுத்து அந்த மன்னனோட கையில் கொடு.
எடுத்தே எடுத்தே
போட்
கொடுத்தார்.
ஏ மரக்க நல்ல திணையெடுத்து, ஏ மரக்க நல்ல திணையெடுத்து, ஏ மன்னனோட கையில் கொடுத்த.
போட்.
ஏ
ஆ
அவ ஆளாக்கு திணையெடுத்து
எடுத்தே
ஆதிசக்தி பார்வதியால் ஆளனோட கையில் கொடுத்தான்.
பார்வதியா ஆமோ
சுவாமி படியளந்து வாங்கலன்று
வாங்களன்றே வாங்களன்றே
படியளந்து வாங்கலன்று அவ பகவானை அனுப்புவான்.
போராளா
போட் போட்.
ஏ படியளந்து வாங்கலன்றே மக்கா மக்கா படியளந்து வா
படியளந்து வாங்கலன்று.
பகவானை அனுப்புகிறார்.
ஏ
ஏ.
ஆ.